மிகப்பெரிய கட்டட தொகுதி வாடகைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணம் மத்திய தபால் நிலையத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த தபால் நிலையம் அமைந்திருக்கிற இந்த ரவுண்ட் அபோட்டில் இருந்து நடந்து போகக்கூடிய 50 மீட்டர் தூரத்தில் தான் இந்த கட்டடம் அமைந்திருக்குது. இந்த கட்டடத்தின் கிரவுண்ட் ஃப்ளோரும் முதலாம் மாடியும் ஏற்கனவே வாடகைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. கட்டப்பட்டு கொண்டிருக்கிற இரண்டாம் மாடி, மூன்றாம் மாடி, நாலாம் மாடி என்பன இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அம்புக்குறியால் காட்டப்பட்டிருக்கிற இந்த மாடிகள் வாடகைக்காக இருக்குது. அரச நிறுவனங்கள், அரசு சார்பற்ற தனியார் நிறுவனங்கள் வாடகைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். முழுவதுமாக வாடகைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். தபால் நிலைய ரவுண்ட் அபோட்டில் இருந்து Sri Lanka டெலிகாம் டவருக்கு போகிற அந்த வீதியில வீதி ஓரமாகத்தான் இந்த கட்டட தொகுதி அமைந்திருக்குது. 3 வருடங்கள், 5 வருடங்கள் அப்படி என்று சொல்லி இந்த கட்டட தொகுதியை வாடகைக்காக பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டட தொகுதிக்கு லிஃப்ட் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்குது. இந்த கட்டட தொகுதியை நீங்கள் வாடகைக்கு பெற போறீங்க அப்படி என்று சொன்னால் இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற 2 தொலைபேசி இலக்கம், இதில் முன்னாடி இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் நார்மல் கோலூடாகவோ அல்லது வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டு இந்த கட்டட தொகுதி சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். யாராவது இந்த கட்டட தொகுதியை வாடகைக்கு எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.